ஹாய் பிராண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பத்தி பார்க்க போறோம்னா, saudi arabia ல கூலிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. சவுதி அண்ட் civil டிஃபென்ஸ் வந்து மக்களுக்கு முன்னெச்சரிக்கை இருக்க சொல்லி வலியுறுத்தி இருக்காங்க. வீடியோவை முழுசா பாருங்க. இந்த மாதிரி முன்னெச்சரிக்கை இல்லாம கடந்த வருடங்கள்ல நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த இரண்டு மக்களோட இறந்து போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அமைஞ்சிருச்சு. வீடியோ முழுசா பார்த்து பாதுகாப்பா இருங்க, விழிப்புணர்வு இருங்க. மறந்துடாம உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்ப நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. saudi arabia ல கூலிங் சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. பொதுவா எல்லாரும் நம்ம ரூம்ல ஹீட்டர் யூஸ் பண்ணுவோம். அந்த ஹீட்டர் எப்படி யூஸ் பண்றதுதான் பாதுகாப்பு வழிமுறையை civil அண்ட் டிஃபென்ஸ் அறிவிச்சிருக்காங்க. அதை ஒன்னொன்னா பார்ப்போம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க ரூம்ல ஹீட்டர் யூஸ் பண்றீங்க அப்படின்னா ஹீட்டருக்கு பக்கத்துல வந்து தீ எளிதில் தீப்பற்றக்கூடிய எந்த பொருளையும் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்கிரீனு இந்த மாதிரி துணி வைக்கணும். ஹீட்டரை வச்சு நீங்க சமைக்க பயன்படுத்தக்கூடாதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இது போக நீங்க ஹீட்டரை பயன்படுத்திட்டு நீங்க ரொம்ப தூங்க போறீங்க அப்படிங்கன்னா ஹீட்டரை முடிஞ்ச அளவு ஆஃப், அதாவது ஆஃப் பண்ணிட்டு தூங்குறது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்ல குளிர் அதிகமா இருக்குன்னா குறிப்பிட்ட அளவு நீங்க வந்து காற்றோட்டத்தை வசதியை ஏற்படுத்திக்கிட்டு தூங்குனா உங்களுக்கு நல்லதுன்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா கடந்த வருடத்துல வந்து ஒரு இரண்டு நபர்கள் இறந்தது காரணமா இருந்திருக்கு. saudi arabia வை பொறுத்த அளவுக்கு வெயில் டயத்துல ஏசி ரூம் அப்படிங்கிறனால ஜன்னல் கதவு எல்லாத்தையும் நல்லா மூடிட்டு தான் நம்ம ஏசியை போட்டு யூஸ் பண்ணுவோம். அதே சமயத்துல நம்ம கூலிங் டயத்துல ஹீட்டர் போடுறதுனால கா நல்லா காத்தோட்டமா இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுனால தூங்குற நபர்கள் மூச்சு விட சிரமப்படுற ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இதனால தூக்கத்திலே வந்து மூச்சு விட முடியாம இறந்து போன நபர்கள் எண்ணிக்கை அதிகம். கூலிங் டைம் ஆயிருச்சு, நம்ம ஹீட்டை யூஸ் பண்ணல கவனம் தேவை. முடிஞ்ச அளவு நம்ம ஒரு ஜன்னலையோ ஒரு கதவையோ திறந்து வச்சுட்டு ஹீட்டரை பயன்படுத்துவது சிறப்பு. இதைத்தான் மக்களுக்கு முன்னெச்சரிக்கை சொல்லி civil டிபார்ட்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. மக்களே முன்னெச்சரிக்கையாயிருங்க. அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.